செல்லக்குட்டீஸ், நேற்றுக்கு பால் கொழுக்கட்டை வீடியோ பார்த்தீங்கல்ல, இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா மலைப்பூண்டு சொன்னால இன்ஸ்டாவில் பங்காளி எல்லாம் சேல் பண்ணுவாங்களே கொடைக்கானல்லேருந்து, அவங்கள்ட்ட வாங்கினது தான். கிலோ 450 550 அந்த ரேஞ்சில் இருக்கும். மறந்து போச்சு எனக்கு. சாப்பிட்ற பொருள் ஆர்கானிக்காக. ஸோ இதுதான் இந்த மாதிரி நச்சுட்டு இது பண்ணணும். நல்லா ஸ்ட்ராங்குங்க. எத்தனை மாதம் ஆனாலும் அந்த புகை அப்படி பிடிக்கிறதுனால இதை பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும். இது என்னன்னு சொல்லுங்கள், குழம்பு பார்ப்போம். வெள்ளை பூண்டும் சின்ன வெங்காயமும் போட்டு அப்படியே சுண்ட சுண்ட புளிக்குழம்பு நல்லா சுருள சுருள நல்லெண்ணெய் ஊற்றி வச்சோம்னு வைங்க, அப்பா சூப்பராக இருக்கும். இதை தோல்லாம் முதல்ல எடுத்துட்டு அதை தான் பண்ணணும். நம்ம வீடியோவில் வந்து இந்த குழம்பு எப்படி பண்ணுறோம், அந்த குழம்பு அப்படி பண்ணுறோம் அப்படி செய்ய மாட்டோம். என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது மட்டும் தான் காமிப்போம். பாருங்கள், 7-8 பூண்டு எடுத்துட்டோம். ஆனாலும் இவ்வளோ தான் தேருது பாருங்களேன், இவ்வளோ தான் தேருது. புளி குழம்புக்கு முட்டையை எப்படி வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். என்ன பண்ண போகிறேன் இன்றைக்கி முட்டையை வந்து, ஐயோ இன்னைக்கு தெறிக்க போதுமா, முட்டையை வந்து இன்றைக்கி உப்பு போட்டு முட்டை எப்படி அவிக்கிறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். நிறைய பேருக்கு இந்த முட்டை ஓட்டை எப்படி அப்படியே கலங்காமல் எடுக்கிறதுன்னு தெரியலை. நான் சொல்லித்தரேன் இருங்க. சின்ன சட்டியை எடுத்துட்டேன், தலையப்பா. இதில் வந்து நல்லா அப்படி தண்ணியை பிடிச்சி நல்லா மகுர மகுர இருக்கணும் அப்படி. அதில் வந்து உப்பு போட்டுக்கணும், சரியா? அதில் உப்பு போட்டுட்டு அப்படியே வேக விடணும். போட்டேன், உப்பு போட்டேன். இதை வந்து இப்போ ஆன் பண்ணிக்கலாம். இருட்டாக இருக்கே, லைட்டு போட்டுக்கலாம் ஃபோனில். லோ பேட்ரியா, அதனால் லைட்டு வராதான் ஃபோனில். இந்த லைட்டு போட்டாச்சு. வச்சு இப்படி வச்சிட்டிங்கன்னு வைங்க, அழகாக 10-15 நிமிஷம் தலப்பல தலப்பல கொதிக்கணும். கொதிச்சு அதை கூல் பண்ணணும். Thank you. Cool பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், உரிக்கணும். அப்போ லாட் லாட்டாக உடச்சி வந்துடும். இது என்ன தெரியுமா கொடுமை, இது எங்கள் வீட்டு டைல்ஸு, கிச்சனில் இருக்க டைல்ஸு. இது பார்த்தீங்கன்னா கொழுப்பு இருக்க முடியாமல் இதுக்கு மேலே ஒரு ஷீட் ஒட்டுவோன்னு சொல்லிட்டு ஒட்டணும். கஷ்டப்பட்டு நாங்களும் அதை எடுத்துகிட்டே இருக்கோங்க. ஆனால் இதில் சிம்பிள் மெத்தட் எப்படி தெரியுமா இதை எடுக்கிறது, ஒரு லேயர் தெரியுதா, எப்படி தெரியுமா எடுக்கிறது? அசிங்கமாக இருக்கு பாருங்க. என்ன தான் கழுவி இது பண்ணோம்னாலும் இது இப்படி தான்ப்பா இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ எடுத்துகிட்ருக்கோம் நாங்கள். அங்கே பாருங்கள், இப்படி எடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் சுடு தண்ணி இருக்குல்ல, ஏன்னா பின்னாடி வந்து இது தானே பசை தானே. சுடு தண்ணியை வந்து என்ன பண்ணணுன்னா நல்லா கொதிக்க வச்சு இப்படி ஊற்றிட்டோன்னா அது இலகி வந்துடுது. அப்படி தான் இது எல்லாத்தையுமே எடுத்தோம் நாங்கள். அதாவது இந்த டைல்ஸில் இந்த இது ஒட்டுற வேலை வச்சுக்காதீங்க, இது நல்லாவே இருக்க மாட்டேங்குது. ஒரு வாரம் 10 நாள் ஓகே, அதுக்கப்புறம் ஒரு மாதிரி அசிங்கமாயிடுது. இது பார்த்தீங்கன்னா 3 கலர். ஏய், இதை தமிழுக்கு இப்படியே போட்டோன்னா செம்ம அட்ராக்டிவாக இருக்கும், என்னமோ இருக்குன்னு நினச்சி வந்து பார்ப்பாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து நம்மளோட சிவப்பரிசி, மாப்பிள்ளை சம்பா சிவப்பு சொல்கிறாங்கள, அது மாதிரி நான் வந்து மன்னார்குடியிலேருந்து டேரெக்டாக அவங்க விவசாயம் பண்ணுறவங்க வந்து வாங்குறது. நான் ஊற போடுறதுக்கு இதுதான். இப்போ எங்கள் வீட்டில் வந்து வெள்ளை தோசையெல்லாம் கிடையாது, சிவப்பு தோசை தான் இது.
அது கூட பூங்கார், மைசூர் மல்லி, ஓகே, கருங்குருவை, இது மூணு தான் போடுவோம். இது மைசூர் மல்லி ஹாஃப் பாலிஷ்ட். ஆக்சுவலி இதுவும் சிவப்பரிசி தான். இந்த சிவப்பரிசியை ஹாஃப் பாலிஷ் பண்ணி இப்படி வச்சுருக்காங்க. இதை வாஷ் பண்ணி நம்ம குக் பண்ணோன்னா எப்படி இருக்குன்னு கேட்டால், நம்ம வெள்ளை ரைஸ் பொன்னி ரைஸ் சாப்பிட்றோம்ல, அது மாதிரியே இருக்குது. சைஸ் மட்டும் தான் கொஞ்சம் வேறன்னு வச்சுக்கோங்களேன். இது பெரிய அண்டா போய் இல்லைன்னா சம்பட்டம் போய் வாங்கிட்டு வரலாம்னு நினச்சோம். அப்புறம் பார்த்தா இதுவே வாங்கிட்டு. இது வந்து நம்ம சாப்பிட்ற அரிசி இருக்குல்ல, ஒயிட்டு பொன்னி ரைஸு, அதுதான். அந்த டார்க்கு இது கருங்குருவை இது வந்து எனக்கு இதாயிடுச்சு. ஊற போடுறதுக்கு நான் இந்த ரெண்டு, அப்புறம் வெள்ளை அரிசி நம்ம ஒயிட் இருக்குதுல்ல, இங்கே பாருங்கள், இது குண்டரிசி, இதுவும் சேர்த்துக்கிருவோம் ஒரு டம்ளர். அது மூணையும் போட்டு தான் வேக வைக்கிறது. உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஐஃபோனு என்ன ஐஃபோன் தெரில, ஆண்ட்ராய்டு ஃபோன்லாம் தண்ணிக்குள்ளே விழுந்தா என்ன பண்ணுவாங்க, சுவிட்ச் ஆனும் பண்ணாதீங்க ஆஃபும் பண்ணாதீங்க, முடிஞ்ச வரை தொடச்சிட்டு எதுவுமே பண்ணாமல் இப்படி அரிசிக்குள்ளே வந்து இப்படி பதிச்சு வச்சுருங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த அரிசி ஈரத்தை எடுத்துக்கிட்டு ஆட்டோமேட்டிக்காக அப்படியே நார்மலாக அதாயிடுவாமா. அதில் ஆஃப் ஆன் பண்ணோன்னா தான் உள்ளே இருக்க சர்க்கியூட்லாம் எதுவும் இதாகும்னு சொல்லி கேள்விப்பட்டோம். அதனால் அந்த ஒரு டிப்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்டேன். நம்ம வீட்டு மாங்காய் பாருங்கள், இங்கே பாருங்கள், மரத்தில் இருக்கும்போதே இப்படி கருப்பாயிடுச்சு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிதுக்கு மிதுக்கு மிதுக்குன்னு இருக்குங்க. அந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கையை கட்டுற தூரத்தில் இங்கே பருத்து அந்த இருக்கு பாருங்க. இதை வந்து எனக்கு என்ன ஆசைனா, மரத்துலேயே அப்படியே பழுக்க வச்சு அப்படியே சாப்பிட்ணும், ஆர்கானிக் அப்படி சொல்லணும்னு ஆசை. பார்க்கலாம். ஐயோ எடுக்கும்போதே பொடக்குன்னு போச்சுன்னா அவ்வளோதான். இருங்க வரேன். எப்பா ஏசப்பா, என்னடா அது எடுக்க முடியலத. ஸோ அவ்வளோ ஹெவியாக இருக்குங்க. அம்மா அப்பா கரடு முரடாக இருக்குது பாருங்கள். இப்படி இருக்கிறதா ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க பாருங்கள். இது இப்படியே வச்சுருவோமா, திரும்ப போய் அதை எடுத்து ஆட்டி இது பண்ண வேணாங்க பாருங்கள். இதுவும் இப்படி தான் குழக்கு முழுக்குன்னு கொலக்கட்டையாட்டம் இருக்குது. இந்த ரெண்டு இங்கே இருக்கட்டும். ஐயோ அங்கே தரையில் ஒன்று விழுந்துருச்சா, நல்லா வேலை பாருங்க, அங்கே ஒன்று விழுந்துருச்சு பாருங்க. கை கட்டுற தூரத்தோட என் பொண்ணு பையனே பறிக்கலாம் போல. ஆஹா, இதை இது மேலே எடுத்து விட்ருக்கு, இப்படி தொங்குது. இங்கே ஒன்று இருக்குது பாருங்களேன். வீட்டை சுற்றியும் மரங்கள் வைக்கிறது எவ்வளோ நல்லா இருக்கு தெரியுமா? அப்பா காற்று சிலு சிலு சிலுன்னு வேற லெவல்ல இருக்கு. அதுவும் மழை காலம் வேறயா. காற்றை பாருங்களேன், அப்படிதான்ப்பா இருக்கு. அப்பா அப்படி இருக்கு சிலு சிலுன்னு. ஆமா, சூடா ஒரு இஞ்சி டீயை போட்டு எடுத்துட்டு வந்து குடிக்கலாம் போல இருக்கு. அப்படியே சூடா ஒரு இஞ்சி டீ எப்படி இருக்கு பாருங்களேன், வேற லெவல். நம்மளோட சரக்கொன்றை பாக்குறீங்களா? அங்க பாருங்க, சரக்கொன்றை ஃபுல்லாக இப்போ பெருசாயிருச்சு மரம். ஆனால் வந்து க்ரீனாக இருக்குது. அது முடிஞ்சிடுச்சு, அந்த சீசன் முடிஞ்சிடுச்சு. இங்க பாருங்களேன், அப்படியே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏதோ காட்டுக்குள்ளே இருக்கமா, ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கமா, வனாந்தரத்தில் இருக்கமா எப்படின்னு தெரியல. அன்னைக்கு இடியில வந்து இடிஞ்சிச்சு பாருங்க. ஹாய் ஐலா, என் சின்ன பிள்ளைட்டம் பண்ணுவோமா? ஹாய், தெரியுதா?
உன் மூஞ்சிக்கு ஒரு ஹெட்லைட் போட, அப்போ தான் தெரியும். ஹெட்லைட் போட்டு ஃபோக்கஸ் பண்ணி காமி, தெரியும் அப்போ தான். ஒடிஞ்சு விழுந்துச்சு பாருங்க நம்மளோட ஜம்மரம். இங்கே பாருங்க, எப்படி பார்த்தீங்களா? ஆனால் நல்லா காற்றுப்பா. உட்காந்து என்ஜாய் பண்ண தான் முடியல. அப்பப்போ ஒரு 2 நிமிஷம் வீடியோ எடுத்து என்ஜாய் பண்ணிக்கலான்ட்டு வேலை இருக்குது, போய் பார்க்கணும் இப்போதை. வா, அவங்க பாருங்கள், ஃபுல்லாக பச்சை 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 பச்சேன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குது. வீட்டை சுற்றிலும் இப்படி மரம் இருந்தால் எவ்வளோ செம்மையாக இருக்குல்ல. Thank God. ஏன்னா எங்கள் வீட்டுக்கு இந்த பக்கமும் யாரும் வீடு கட்ட மாட்டாங்க, இந்த பக்கமும் யாரும் வரமாட்டாங்க, அந்த பக்கமும் நம்மளுக்கு இதாக இருக்கிறதுனால எனக்கு பசுமையாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. இதெல்லாம் காடோட பிளெஸ்ஸிங்ஸ் தான். இந்த அமைப்பு இது எல்லாமே வச்சு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இருக்க போர்ட்டிகோ போனீங்கனாலும் அப்படி தான் இருக்கும். இதுக்காக நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து நன்றி சொல்லணும் அப்படின்னு வந்து நான் நினச்சி சொல்லிகிட்ருக்கிறேன். Thank God every day தூங்குறோம் எந்திரிக்கிறோன்னா அந்த தூங்கி எந்திரிக்க வைக்கிறாருல்ல, அந்த ஒரு இது இருக்குது பாருங்களேன், அது எவ்வளோ பெரிய விஷயம் கடவுள் நம்மளை. அதே மாதிரி ஒரு மனுஷனுக்கு வியாதின்னு வந்துட்டால் அதுதான் பெரிய ஒரு இதுன்னு சொல்கிறாங்க. அது உண்மைதானே. ஒவ்வொரு நாளும் நான் வீட்டில எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவேன், இன்னைக்கு நைட்டு தூங்கி காலையில் எந்திரிக்கிறோமாப்பா, அந்த காலை சாப்பாடு சாப்பிட்றோம்ல, அதோட ருசியை கடவுள் நம்மளுக்கு ருசிக்க வைக்கிறாரு. ஈவன் அது பழைய சோறாக இருந்தால் கூட, பச்சை மிளகா இருந்தால் கூட, நாக்கில் பட்டு சாப்பிட்டு தொண்டை வழியாக இறங்கி அது வெளியில் போகிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கடவுள் நம்மளை வச்சுருக்காரா? இதை விட பிளெஸ்ஸிங்ஸ் என்ன வேணும்னு நினைக்கிறீங்க நீங்கள் சொல்லுங்கள்? இதுதான் பிளெஸ்ஸிங்ஸ். இதை வந்து அதில் ஏதாவது ஒரு குறைபாடு வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதில் ஏதாவது ஒரு சின்ன குறைபாடு வந்தால் கூட நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எப்படி இருக்கும் லைஃப், எப்படி இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அப்படி பார்க்கும்போது இல்லாத ஒன்றை வந்து கவலைப்படாமல் அப்படியே போகிற போக்கில் அதான் சொல்லுவாங்க, பழசை நினச்சி நம்ம வந்து பிரச்சனைகள் இது பண்ணிகிட்ருக்கோம், ஃப்யூச்சரில் அது வருமோ வருமோ வருமோன்னு பயந்து நிகழ்காலத்தில் இருக்கிற அந்த லைஃப்பை விட்டுறக்கூடாது அப்படிம்பாங்க. ஸோ அதெல்லாமே நான்லாம் முன்னாடி நிறைய வந்து பண்ணியிருக்கிறேன். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு புரிதல் காலம் வரல, அந்த காலம் வரும்போது மனசு அப்படியே லேசாகிடும். இப்போ இருக்கிற இந்த நிமிஷம் ஓகே நல்லா இருக்குது, இதை வந்து என்ஜாய் பண்ணணும், இதை நம்ம நல்லபடியாக கொண்டு போகணும். இன்னொன்று, நம்மளோட ஒரு சிரிப்பில் கூட இன்னொரு ஆளை நம்ம துன்பப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுலையும் ரொம்ப நேர்த்தியாக நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிறதையும் ஒவ்வொரு நாளும் வந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நாங்கள் வீட்டில் உட்காந்து பேசும்போது அதை தான் பேசுவோம். நம்ம நல்லா இருக்கோம், இதே மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்கு நம்ம உதவி பண்ணுறா இருந்தால் பண்ணலாம், இல்லைன்னா கம்முன்னு இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இயற்கையை பார்த்தோன்னா ஏதோ ஏதோ பேச தோணுது, ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் முடிஞ்சால் மரங்கள் வீட்டை சுற்றிலும் வச்சு அழகாக என்ஜாய் பண்ணுங்கள் இயற்கையை. ஓகே, ஹாப்பி கார்டனிங் தங்கங்களா.